ஆகலையா? நான் சிவனுக்கு சொல்லிடுறேன்.
ஆ ஆ சொல்லுங்க. என்ன இந்த இன்னும் நடக்காத தாமரை.
நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. நந்தீஸ்வரரை வேண்டி வேண்டி மக்களையெல்லாம் நல்ல காலையில் சோத்தோடும் எல்லா நலமும் பெற்று வளமுடன் வாழ வேண்டும். எல்லா செல்வங்களும் நிறைந்து கொடுத்து நோய் நொடி இல்லாமல் வளர்வதற்கு நந்தீஸ்வரர் நல்லா வணங்கிக்கங்க.
சரி ஓகே. சரி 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 சரி, அந்த வாரம்.
நந்தீஸ்வராய நமக. ஓம் நமசாய நமக. ஓம் பிரதோஷ வழிபாட்டில் நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் அலங்காரம் ஆராதனை கற்பூரம்.
நமக. ஓம் பராயணனாய நமக. ஓம் தீசனே கேசாய நமக. ஓம் வேதபாகாய நமக. ஓம் விருபாய நமக. ஓம் விருஷபாயாய நமக. ஓம் துங்க கைலாய நமக. ஓம் வேத வேதாய நமக. ஓம் சிவப்ராய நமக. ஓம் விஜாரானமான நமக. ஓம் நடனாய நமக. ஓம் அக்னி ரூபாய நமக. ஓம் தனப்பிரியாய நமக. ஓம் நிதிசாய நமக. ஓம் சிவவாகனாய நமக. ஓம் குலப்பிரியாய நமக. ஓம் சாருஹாசாய நமக. ஓம் ஸ்ரீக்னிகே நமக. ஓம் நவத்ரோண பிரியாய நமக. ஓம் வேத சாராய நமக. ஓம் மந்திர சாராய நமக. ஓம் பிரஸ்யசாய நமக. ஓம் கருணாகராய நமக. ஓம் ஸ்ரீகராய நமக. ஓம் லலாமகலீகாய நமக. ஓம் சிவயோகினே நமக. ஓம் ஜலாதியாய நமக. ஓம் அனந்தீஸ்வராய நமக.
நந்தீஸ்வராய நமக.
போற்றி சொல்லி
எல்லாரும்
சிவாய நமக.
ஓம் சிறப்பு அபிஷேகம் பிரதோஷ வேளை முன்னிட்டு சிறப்பான அபிஷேகம். ஓம் நம சிவாய. தேங்காய் வெத்தலை வாக்கில வாழைப்பழம் எல்லா கொடுத்து காக்க வேண்டும். ஓம் அபிராமிடமாகிய அமிர்தகடேஸ்வரே.
ஓம் சம்பவே நமக. ஓம் விநாயகினே நமக. ஓம் சசிகேயராய நமக. ஓம் வாமதேவாய நமக. ஓம் விருபாசாய நமக. ஓம் கபார்த்தினே நமக. ஓம் நீலலோகிதாய நமக. ஓம் சங்கராய நமக. ஓம் சீலபாலாய நமக. ஓம் கட்வாங்கியே நமக. ஓம் விஷ்ணு வல்லபாயே நமக. ஓம் விவிஷ்டாய நமக. ஓம் அம்பிகாநாதாயே நமக. வாயே நமக. ஓம் சர்வாயே நமக. ஓம் ஸ்ரீலோகேசாயே நமக. ஓம் சிதிகண்டாயே நமக. ஓம் சிவப்பிரியாயே நமக. ஓம் உக்ராயே நமக. ஓம் கபாலினே நமக. ஓம் காமாரயே நமக. ஓம் அந்திகாசுரசுதாயே நமக. ஓம் கங்காதர
அவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஓம் அபிராமியே போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அழகிய மயிலே போற்றி. ஓம் அகிலமானியே போற்றி. ஓம் அண்டமெல்லாம் பூத்தாளே போற்றி. ஓம் அமிர்த கடேஸ்வரி துணையே போற்றி. ஓம் அங்குசம் தருபவளே போற்றி. ஓம் அஷ்ட சித்தி தருபவளே போற்றி. ஓம் அம்பியாகத்த அம்பிகையே போற்றி. ஓம் அறம் வளர்த்த நாயே போற்றி. ஓம் இடம் பாகம் அமர்ந்தவளே போற்றி. ஓம் ஈசனின் துணையே போற்றி. ஓம் உலகளந்த நாயகியே போற்றி. ஓம் உலகேழும் பெற்றவளே.
ஹர ஹர சங்கரா, ஹர ஹர சங்கரா,
சசிசேகராய சசிசேகராய நமோ.
ஹர ஹர சங்கரா, ஹர ஹர சங்கரா,
சசிசேகராய நமோ.
ஆய குணசம்பவாய சிவதாண்டவ.
சசிசேகராய நம. ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய
ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சத்யேஸ்வராய நமோ பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் சக்தியே ஓம் ஓம் காமாட்சியே ஓம் பங்காரு காமாட்சியே. இறைவன் தான் முன்னிலை கெட்டுவிடம் ஓமமும் ஒளிவாழி கண்டே மணியே ஆராயண மறைப்பொருளே வாழி எந்திரை உலகமெல்லாம் நாராயண தேவி நாராயண லட்சுமி நாராயண.
பிச்சை முத்து அவன் இது ரிசர்வ் நாளை காலைல தெரியும். பணத்துக்காண்டி நின்னுட்டு.
எங்க அம்மா காணா?
பின்னாடி தான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன். வெளியே.
நாளைக்கு நாளைக்கு தானே? ஆமா ஆமா.